சூர்யாவோட புது படத்துக்கு பூஜை போட்டிருக்காங்க. இந்த மந்த் எண்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் இயர் சம்மர்ல மூவி ரிலீஸ்.
ரெட்ரோ படத்தை முடிச்ச சூர்யா அடுத்து ஆர்.ஜே. பாலாஜி இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட தலைப்பு மற்றும் பல அப்டேட்டுகள் ஒன்னொன்னா வரப்போகுது. இப்படி இருக்க சூர்யா அடுத்த படத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வாத்தி, லக்கி பாஸ்கர் படங்களை கொடுத்த வெங்கி அட்லூரி இயக்கத்துல சூர்யா நடிக்க போறாரு. கதாநாயகியா பிரேமலு மூலம் ஆல் இண்டியா ஃபேமஸான மமிதா பைஜு நடிக்க போறாங்க. ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைக்க போறாரு. இப்படி சூப்பர் காம்போல சூர்யா 46 உருவாக போகுது. சமீபத்துல படம் குறித்து சூர்யா அதிகாரப்பூர்வமா அறிவிக்க இப்ப பூஜையோட படத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பூஜை கிளிக்ஸ் சோசியல் மீடியாவில் வைரலா சுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் சூரரை போற்று படத்துக்கு அப்புறம் சூர்யாவுடன் படம், இந்த பக்கம் லக்கி பாஸ்கர், வாத்தி படங்களுக்கு அப்புறம் வெங்கி அட்லூரியோட சேர போறேன், நிச்சயம் சூர்யா 46 படம் ஸ்பெஷல்னு நெகிழ்ந்திருக்கிறாரு ஜி.வி. பிரகாஷ்.
Kollywoodல ஒரு புதிய நட்சத்திர ஜோடி உதயமாகிருக்கு. நடிகை சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்ய போறதா அறிவிச்சிருக்காரு விஷால். ஆக்ஷன் ஹீரோவா கலக்கிட்டு வர விஷாலுக்கு எப்ப திருமணம் எப்ப திருமணம்னு போற இடமெல்லாம் கேட்டுட்டு வந்தாங்க. சமீபத்துல பேசின விஷால் ஒரு பொண்ண லவ் பண்ணிட்டு இருக்கதாவும் திருமணத்துக்கு வீட்ல ஓகே சொல்லிட்டனால விரைவில் திருமணம்னு சொன்னாரு. அப்படியே கட் பண்ணா சாய் தன்ஷிகா நடிச்சிருக்க யோகிடா பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழால விஷால் சீஃப் கெஸ்டா பங்கேற்க போறாருன்னு, ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றதோட மட்டுமில்லாம சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்ய போறத அறிவிக்க போறாருன்னும் தகவல் பரவிச்சு. அதே மாதிரி நிகழ்ச்சி தொடங்க ஆர்.வி. உதயகுமார், ராதாரவி எல்லாம் விஷால் சாய் தன்ஷிகா ஜோடிய வாழ்த்த விஷால் முகமெல்லாம் வெட்கம். நிகழ்ச்சியில பேசின சாய் தன்ஷிகா ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் செய்ய நானும் விஷாலும் முடிவு பண்ணிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ண எல்லாரும் ஹாப்பி.
என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்கள் வந்து ஆகஸ்ட் 29th வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம். எனக்கு 15 வருஷமாக விஷால் அவர்களை தெரியும். சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது எங்களுக்குள்ளே ஏற்பட்டுருச்சு. அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயந்தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you.
இறுதியா பேசின விஷாலும் திருமண தகவலை கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாரு.
பொண்ணு வேறு யாரும் இல்லை, அவங்க அப்பாவும் இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்கிறேன். அது தன்சிகா.